Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து நேற்றுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதியை வந்து வெளியிட்டிருந்தார். அதில் சில முக்கியமான சில விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். என் கனவு நமது கோவை அப்படிங்கிறத கொடுத்திருந்தார். அவரே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், எல்லாத்துக்கும் தெரியும். கோவையில் போட்டிடுறார், வெற்றி பெற்றா நான் இதெல்லாம் செய்வேன் அப்படிங்கிறத அவர் கொடுத்துருக்கார். இன்னும் சொல்ல போனால் அவர் வெற்றி பெறாமல் இருந்தால் கூட அவரால் செய்ய முடியும். அந்த கேப்பபிலிட்டி அந்த மனிதருக்கு இருக்குது. வேற எந்த மு க ஸ்டாலின் கூட கிடையாது. மு க ஸ்டாலின் இப்போ ஏதாவது ஒரு வேலையை இப்போ செய்யணும், மத்திய அரசுலேருந்து கொண்டு வந்து பண்ணணும்னா அவரால் பண்ண முடியாது. அதுக்குள்ள கெப்பாசிட்டி அவர்கிட்ட கிடையாது, கேப்பபிலிட்டி கிடையாது, இன்னொன்று அந்த மனசும் கிடையாது. அவங்களுக்கு இதில் எவ்வளோ ஊழல் பண்ணலாம், எவ்வளோ கொள்ளையடிக்கலாம்ங்கிறத மட்டும்தான் அவங்களுக்கு கனவாக இருக்குமே ஒழிய இருக்குதே ஒழிய, மற்றபடி வந்து மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்லாம் அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. அதனால் அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு இன்னொரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய குடும்ப உலகம், அவ்வளோதான். அப்படியே எடுத்துக்கலாம். ஓங்கோல் குடும்ப உலகத்தை தவிர வேற எதையும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. இதில் இவருக்கு இருக்கும். இதில் அவர் என்ன கொடுத்துருக்காருன்னா, நூறு வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை ஐநூறு நாட்களில் நான் நிறைவேற்றுவேன். அதான் அதில் பெரிய வேடிக்கை. ஒரு வாக்குறுதி நிறைவேற்றுறதுக்கு அஞ்சு நாள், அது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதை முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துருக்காரு. அதில் கொடுத்ததில் வந்து முக்கியமான சில வாக்குறுதியை மட்டும் சொல்லுவோம். தமிழகத்தில் ரெண்டாவது ஐஐஎம் வந்து கோவையில் நிறுவப்படும். ஐஐஎம் இதை வந்து நான் சென்னையில் இருக்கக்கூடிய மாதிரி கோவையிலையும் நான் ஒன்றை கொண்டு வருவேன். அவர் நினச்சா கொண்டு வர முடியும். இது மத்திய அரசு சம்மந்தப்பட்டது. அவர் நினச்சா இதை வந்து ஈஸியாக கொண்டு வர முடியும். அப்புறம் வந்து என்ஐஏ மற்றும் என்சிபி கிளை அலுவலகங்கள் அமைக்கப்படும். எங்கள் கோயம்புத்தூரில் என்ஐஏ, அதே மாதிரி என்சிபி இதனுடைய கிளைகளை வந்து அங்கே அமைக்கப்படும். ஏன்னா நீங்கள் வந்து தமிழகத்தினுடைய அச்சுறுத்தலே கோவை தான். அங்கேருந்து தான் அவ்வளோ பயங்கரவாதிகளும் உருவாகி வராங்க. அந்த பயங்கரவாதிகள் தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்கள் இருக்க இடங்களில் போய், இல்லை இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களில் போய் நிறைய குண்டு வெடிப்பு மாதிரியான வே நாச வேலைகளில் ஈடுபடுறாங்க. இதனால் அங்கே வந்து அதை வச்சா அது சரியாக இருக்கும். அதனால் அதை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை பண்ணியிருக்காரு. அது போக வந்து கோவை தொகுதியில் வந்து மக்கள் மருந்தகங்கள், இப்போ வந்து அது ஒரு முக்கியமான ஒரு வரப்பிரசாதம் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்ததில் மக்கள் மருந்தகம் ஒரு முக்கியமானது. மக்கள் மருந்தகங்கள் அப்படின்னா அது என்னென்னா விலை குறைஞ்சதில் கிடைக்கும். அது வந்து மோடி மக்கள் மருந்தகம்னு சொல்லி இப்போ மக்களால் அழைக்கப்படுது. இங்கே வந்து என்ன இது அப்படின்னா அந்த பேட்டன் ரைட்டு அதெல்லாம் போக ஒரிஜினலாக அந்த இதனுடைய விலை வந்து ரொம்ப குறைஞ்சது. குறிப்பாக அந்த நீரிழிவு நோயாக இருக்கட்டும், இது இதய நோயாக இருக்கட்டும், இல்லைன்னா கேன்சர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி விலை உயர்ந்த மருந்துகள் எல்லாமே, மாத்திரைகள், மருந்துகள், ஊசிகள் எல்லாமே மிக குறைந்த விலையில மக்கள் மருந்தகத்தில் கிடைக்கும். புரிதல் இது கரெக்டாக இருக்கும். இது இரநூறு இது நம்ம அங்கே வைக்கப்படும் வைக்கப்படுறோம்னு சொல்றாரு. இரநூறு இதுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட தொகுதி முழுக்க அது கவர் ஆயிரும். அதனால என்ன நன்மை அப்படின்னா ம மாசத்துக்கு வந்து நாலாயிரம் ஐயாயிரம் மருத்துவம் மருந்து மாத்திரைக்கு செலவு பண்றவங்களுக்கு ஐநூறு அறுநூறுல முடிஞ்சு போயிடும். எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு சில மாத்திரை மருந்துகள் வந்து குறைந்த விலையில கிடைக்குது. அப்புறம் வந்து என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, நாடு முழுக்க உள்ள புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு கோவையிலிருந்து பத்து ரயில்கள் இயக்கப்படும். கோவையில இருந்து பத்து நாடு முழுக்க காசி, ராமேஸ்வரம் எங்கே போனாலும் சரி அதை போகிறதுக்கு வசதியாக கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லியிருக்காரு. கோவை மாநகரில் வந்து காமராஜர் நினைவாக அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு மூன்று உணவகங்கள் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று உணவகங்கள் அரசு தனியார் பங்களிப்போட காமராஜர் நினைவு நினைவு நினைவாக மூன்று உணவகங்கள், அது மிக குறைந்த நியாயமான விலையில அம்மா உணவகம் மாதிரி அப்படி எடுத்துக்கிடுங்க நீங்கள். அதே மாதிரி கோவையில் மெட்ரோ ரயில்கள் விரைந்து முடிக்கப்படும். மெட்ரோ ரயில் ப இதெல்லாம் வந்து அங்கே இழுத்துட்டு கிடக்கல, அதை வந்து சீக்கிரமாக முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காரு. கோவை கன்னியாகுமரி, கோவை திருவனந்தபுரம், கொச்சி வழியாக வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும், அது ஒன்று சொல்லியிருக்காரு. கோவை திருச்சி சாலை ஆறு வழி சாலையாக விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோவை கரூர் இடையே எட்டு வழி சாலை திட்டத்தை விரைந்து முடக்கி முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. திருச்சி அவிநாசி சாலைக்கு இடையே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிய பேருந்து முனையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சொல்லியிருக்காரு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் போக்குவரத்து நெருக்கடியை சமாளிக்க ஏழு இடங்களில் புதிய மேம்பாலங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லியிருக்காரு. குளிர்சாதன வசதியுடன் கூடிய விவசாய ஏற்றுமதி மையங்கள் ஏற்படுத்தப்படும். விவசாயிகளுக்கு அந்த விளை பொருட்களை பாதுகாத்து குளிர்பதன வசதி இருந்தால் மட்டும்தான் அந்த கிடங்குகளை வச்சு அதை நீண்ட நாள் பாதுகாக்க முடியும். அதை வந்து அந்த மாதிரி பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி அங்கேருந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியாக செய்யப்படும் அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருக்காரு. கோவையில் தங்க நகை தயாரிப்பு பயிற்சி மையம் உள்ளடக்கிய ஆபரண தங்க நகை பட்டறை பூங்கா அமைக்கப்படும். இது வந்து பொற்கொல்லர்கள் அவங்க சம்பந்தப்பட்ட நகை வியாபாரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு இது. கோவைமுத்தூர்ல அது அதிகமாக இருக்கனால அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. ஆனைமலை ஆறு நல்லாறு திட்டம் செயல்படுத்தப்படும். இது ஒரு அந்த பகுதி மக்களுடைய விவசாயிகளுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, அதை நம்ம நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனை நிறுவப்படும் சொல்லியிருக்காரு. கோவையில் கேலோ இந்தியா திட்டத்தின் மூலம் சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு. மத்திய அரசின் பிரசாத் திட்டத்தின் கீழ் கோவையில் பழமையான கோவில்கள் அனைத்தும் புனரமைக்கப்படும். கண்டிப்பா திமுக காரங்க சொல்லவே மாட்டாங்க இதெல்லாம். சர்வதேச தரத்தில் பாரம்பரிய அருங்காட்சியகம் நிறுவப்படும். இது வரைக்கும் சொன்னது கோயம்புத்தூர் பாராளுமன்ற இது. இதுவே எல்லாமே மத்திய அரசு நேரடியாக தான் பல கோரிக்கைகளை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய நேரடி பங்களிப்போட தான் செய்ய முடியும். மத்திய அரசு கருணை காட்டினா தான் செய்ய முடியும், மற்ற அரசு அனுமதி கொடுத்தா தான் செய்ய முடியும். பல்வேறு திட்டங்கள் அப்படிப்பட்டது, அது அனைத்தும் அவரால் சாத்தியப்படும். அவருக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் மோடியினுடைய செல்ல பிள்ளை வாரிசு. அதனால வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் மிக விரைவாக அவரால் நிறைவேற்ற முடியும். வளர்ச்சி வந்து கோயம்புத்தூர்ல இருந்து தொடங்கி தமிழகம் முழுக்க விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நாங்கள் நாம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து இதோடு அவர் முடிக்கலை, அடுத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது அதுக்கு முன்னாடி வந்து தமிழக அரசு தமிழக சட்டசபைக்கு தேர்தல் வரும்.
ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறு வரைக்கும் இந்த ஆட்சி, இந்த வண்டி ஓடிச்சுன்னா, இந்த திராவிடியா மாடல் விளங்காத ஆட்சி ஓடிச்சுன்னா அது பெரிய சாதனை. அது வரைக்கும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ஓடிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் போகும். அதுக்கு முன்னாடி அதுவே கண்ணம்மாப்பேட்டைக்கு போனாலும் போகும். சரி, இங்கே போயிட்டு போட்டோம். அப்படி வரும் பட்சத்தில் அடுத்த எலெக்ஷனில் வந்து பாஜக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு, அப்படி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மூணு விஷயத்த முத்தாய்ப்பாக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அவர் சொல்ல சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து என்ன, விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறத பதினையாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். விவசாய நலன் கருதி விவசாய, அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு இப்போ ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. அவங்க அக்கௌண்ட்ல ஸ்ட்ரைட்டாக பிரதமர் மோடியினுடைய திட்டத்தின் கீழ் அது ஸ்ட்ரைட்டாக அவங்க அக்கௌண்ட்லேயே போய் ஒரு பைசா சேதாரம் இல்லாமல் கரெக்டாக போய் விழுது. அந்த அமௌண்ட்டை பதினையாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ஒன்பதாயிரம் ரூபாய் தமிழக அரசு சார்பில் அதில் கொடுக்கணும். கொடுத்தா தான் பதினையாயிரம் ரூபாய் வரும். மோடி ஆறாயிரம் ரூபா கொடுக்காருன்னா தமிழக அரசு ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்கும். அப்போ பதினையாயிரம் ரூபா வரும். அப்போ அந்த விவசாய குடும்பங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது லட்சத்தை நெருங்கியிருக்கும். அந்த ஐம்பது லட்சம் குடும்பங்கள் Tamil தமிழகத்தில் வந்து அதில் பயன்படும். அந்த ஐம்பது லட்சம் விவசாயிகள் வந்து விளை பொருட்கள் வாங்குறதுக்கு, மருந்து மாத்திரை வாங்குற, மருந்து பூச்சி மருந்து இதெல்லாம் அடிக்கிறதுக்கு தேவைப்படும் போது வாங்குறதுக்கு, நாற்று நடுறதுக்கு, களை பறிக்கிறதுக்கு நெருக்கடியான நேரங்களில் இந்த பைசா வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்பப்போ அதை எடுத்து அவங்க அந்த இதை செய்யறதுக்கு வசதியாக இருக்குங்கிற நோக்கத்தில் அது ஒரு முக்கியமான விஷயமா அவர் சொல்லியிருக்காரு. டாஸ்மார்கள் மூட டாஸ்மாக் கடைகள் மூடப்படும். மருந்து அந்த ம அந்த மதுபானத்தை திறந்து வச்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா? கள்ளு கடை திறந்த கருணாநிதி, கள்ளு கடை திறந்தார், சாராய கடை திறந்தார், எல்லாம் திறந்து கடைசியில் வந்து நாசம் பண்ணியாச்சு தமிழகத்தை. தமிழகத்தை நாசம் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட எல்லா மாணவிகள்லாம் குடிக்க ஆரம்பிச்சாச்சுலாம். ஸ்கூலில் வகுப்பறையிலேருந்து அங்கே வந்து குடிக்க குடிச்சு அவங்க கொண்டாடுறாங்கல்ல, பிறந்த நாள் கொண்டாடுறாங்கல்ல. இவ்வளோ கேவலமான அரசாங்க பள்ளிக்கூடத்தில், இப்போ தனியார் பள்ளிக்கூடத்தில் இது நடக்குது. அப்போ இவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போனது கருணாநிதி தானே. அதுக்கு நன்றி வந்து கருணாநிதி தான் சொல்லணும், அந்த மு க ஸ்டாலினுடைய தந்தையாருக்கு தான் சொல்லணும். அவங்க அவங்களுக்கு மக்கள் நலன் கிடையாதுல்ல. அப்படி இருந்துன்னா அவங்க ஏன் அதை திறக்க போகிறாங்க? திமுக ஆட்சியை வந்து அரியணையில் அமர்த்தினதே வந்து மூதறிஞர் ராஜாஜி தான். அந்த ராஜாஜியே வந்து ராத்திரி போய் இவருக்கு கருணாநிதி வீட்டில் போய் இருந்து கெஞ்சுறாரு, ஐயா நீ வந்து க கள்ளு கடையெல்லாம் திறக்காத, அது அது திறந்தேன்னா அந்த அடுத்த தலைமுறை எல்லாமே நாசமாக போயிடும் ஐயா, அதை நீ திறக்கவே திறக்காதன்னு சொன்ன ராத்திரி போய் கேட்டா, கொட்டு மழையில நனைஞ்சிட்டு போய் கேட்டால் திருப்பி மறுநாள் வந்து அவர் அவருக்கு மகனுக்கு வேலைக்காக வேண்டிய ஆண்டு வந்து ரெக்கமெண்டேஷன் வந்தாருன்னு சொன்ன ஆளு கருணாநிதி. எப்படிப்பட்ட ஆட்களாக இருப்பாங்க? ஏதோ போராத காலம் தமிழர்களுக்கு இவங்க வந்து ஆட்சியை அமைச்சு இந்த மாதிரி நாசம் பண்ணி விட்டாங்க. இப்போ அதை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும்னா அண்ணாமலை தான் இப்போ ஒரே ஒரு நம்பிக்கை நம்பிக்கை நட்சத்திரம். அவர் வந்து ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக டாஸ்மாக்கு மூடப்படும், படிப்படியாக மூடப்படும். அதுக்கு பதிலாக வந்து அங்கங்கேயும் கொஞ்சம் கள்ளுக்கடையை திறப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் இதை டாஸ்மாக்கு அது போ அதே போல் வந்து போதைப் பொருள் ரெண்டையும் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். தமிழச்சிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். Tamil பெண்களுக்கெல்லாம் வந்து அது இப்போ எல்லாம் தாலி அறுத்துக்கிட்டுலாம் இருக்காங்க. சாராயம் காய்க்கிறது யாரு? திமுக காரங்க காய்க்கிறாங்க. விற்கிறது யாரு? இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வித்துட்டு இருக்கு. போதைப் பொருள் சர்வதேச அளவில் கடத்துறது யாரு? திமுக காரன் தான். அதை ஊர் ஊராக கொண்டு விற்கிறது யாரு? அவங்க கூட்டணி களவாணி கட்சி இருக்குல்ல, அந்த விடுதலை சிறுத்தைகள், அதில் உள்ள அப்பாவி இளைஞர்களை பயன்படுத்துறாங்க. இப்படி எல்லா இடமும் கொண்டு போய் சேர்த்து எல்லாம் அவங்களுக்கு நோக்கமே வந்து இந்த மக்கள் எப்படி நாசமா போனா அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லையே. அவங்களுக்கு அவங்க கோபாலபுரம் குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதும், அங்கே ஓங்கோல் வம்சாவளி குடும்பம் மட்டும் வந்து கோல வச்சணும், அவ்வளோதான், வேற எந்த இதுவும் இல்லைல்ல. அதனால மக்கள் நலன் மிக்க ஒரு ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுல உறுதியாக அவர் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக மூணாவதாக சொன்னது ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, காவலர்கள், இந்த போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வந்து வாரத்தில் எட்டு நாளும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கட்டாயம் ஒரு நாள் விடுப்பு அறி அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத அவர் அவர் சொல்லியிருக்காரு. அவங்களுடைய ஊதியம் வந்து ரெட்டிப்பு ரெட்டிப்பாக்கப்படும். இது வரைக்கும் யாருமே அதை பற்றி கவலையே படல, கண்டுக்கல. நீங்கள் அவங்களுக்கு சம்பளத்தை சரியாக கொடுத்தீங்கன்னா அவங்க ஏன் லஞ்சம் வாங்க போகிறாங்க, அவங்க ஏன் கை நீட்ட போகிறாங்க? இது ஒரு பெரிய லாஜிக் இருக்குது. நீங்கள் சென்னை மாதிரியான சிட்டிக்குள்ளால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எங்கே போய் இந்த டிரான்ஸ்பாரத்துக்கு பின்னாடி போய் ஒன்று கடிச்சிட்டு நிற்பாங்க. எதனால? அவர் ஒன்று கடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு அங்கங்கே ஒரு இதை நீங்கள் ஏற்பாடு படுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா, முக்கியமான இடங்கள்ல வச்சுட்டீங்கன்னா அவனுக்கு யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்னா உடனே டக்குனு போனால் அந்த அதில் போய் அவன் பயன்படுத்திட்டு போயிடுவான், அப்படி தானே? ஆனால் நீங்கள் வைக்காத பட்சத்தில் அவன் என்ன செய்வான், எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்று கடிக்க நிர்பந்தம், வேற வழி இல்லை அப்படிங்கும்போது என்ன செய்வான், அங்கே எங்கேயே இருக்கக்கூடிய போஸ்ட் மூட்லேயும் இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் பின்னாடி இருந்தால் போய் அவன் ஒன்று கடிப்பான். இதானே இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே கதை தான் இங்கேயும். இதுலேயும் இன்னொரு கூறுகட்டத்தனம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழே வந்து பிரதமர் அங்கேருந்து நிறைய டாய்லெட் எல்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்து சென்னை சிட்டி முழுக்க வைக்க சொன்னால் இதை அங்கங்கே மூடி வச்சுருக்காங்க. கேவலமாக இல்லையே இதெல்லாம். அதாவது அது எப்படி இயங்கக்கூடியது தெரியுங்களா? அதாவது ச இது மூலமாக சோலார் சிஸ்டம் இது மூலமாக இல்லை அதுக்கு மின்சாரத்தை எடுத்து அதுக்குள்ள உள்ள பல்ப் எரியிற மாதிரி இவ்வளோ செட்டப்பை ரெடி பண்ணி கொடுத்தா அங்கே அங்கேயே கொண்டு போய் அதை குப்பையோட குப்பையாக சேர்த்து போட்டு வச்சுருக்காங்க. எல்லா இடமும் சென்னையில் அப்படி தான் வச்சுருக்காங்க. அதை பயன்ப சரியாகவே பராமரிக்கவே இல்லை. ஏன்னா கமிஷன் வர அதில் இல்லை. கமிஷன் வந்தால் மட்டும்தான் சார் நாங்கள் செய்வோம், வேறு இதெல்லாம் செய்யவே மாட்டோம். சிட்டிக்குள்ளெல்லாம் அங்கே எங்கெங்கெல்லாம் முக்கியமான இடம் இருக்கோ அங்கெல்லாம் வைக்கலாம். அதை கெடுத்து இது வச்சுருக்கேன். சரி இருக்கட்டும், இன்னும் ஒழிஞ்சு போட்டு அதுக்கெல்லாம் மாற்றம் வந்தால் தான், அண்ணாமலை வந்தால் தான் எல்லாம் சரியாகும். அதே மாதிரி போலீஸ்காரங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரெண்டு சம்பளத்தை அப்படியே ரெட்டிப்பாக்கிறோம். ரெட்டிப்பு ஆக்கினாலே அவங்க வந்து நிம்மதியாயிருவாங்க. அதோட வந்து அவங்களும் சரியாயிருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள் பண்ணுறதை விட்டுட்டு ஒழுங்காக வேலையை பார்ப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த மன அழுத்தம் இருக்காது. ஒழுங்காக வேலையில் வேலையும் ஜாலியாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. குடும்பத்தோடையும் நல்ல நிம்மதியாக இருப்பாங்க. அந்த வகை அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவனால அந்த போலீஸ்காரங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு அதையும் நான் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு ஏற்கனவே அவர் அறிவித்த ஒரு திட்டம் தான் என்னது அப்படின்னா, அந்த அந்த விளங்காத இந்த அரசாங்கத்தை முத வந்து அந்த hindu அறநிலைத்துறைன்னு ஒன்று வச்சுருக்காங்களே, அதில் கலைச்சி விட்டு அந்த அதிகாரத்தெல்லாம் மக்கள் கையில் கொடுக்கறதா ஒரு இது சொல்லியிருக்காரு. அதாவது அரசாங்கத்துக்கு இருந்து கோயில்களை விடுவிக்கிறது.
அரசாங்கத்து கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை விடுதலை பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து அவர் வெறுமனே வந்து கோயம்புத்தூருக்கான ஒரு தொகுதிக்கான ஒரு தேர்தல் வாக்குறுதியாக அவர் கொடுக்கல, அதை கொடுத்துட்டாரு. அதோட சேர்த்து தமிழகத்தினுடைய அடுத்த சட்டசபை தேர்தலுக்கானதையும் அவர் கோடிட்டு காட்டிட்டார். அப்படின்னு அவர் தொலைநோக்கில் இருக்கார். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அவருடைய கிராஃப் கரெக்டா இருக்கு. இப்போ உள்ளதோட இது முடிஞ்சு போச்சு அப்படிலாம் கிடையாது. அடுத்து தமிழக சட்டசபைக்கு வரக்கூடிய தேர்தலையும் இது இதெல்லாம் நம்ம செய்யணுங்கிற நோக்கத்தெல்லாம் ஒரு விஷன், ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட அவர் செயல்படுகிறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த கட்சியும் யோசிக்காத இடத்துல அண்ணாமலை யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு சேர்த்து இப்பவுமே பிளான் பண்ணிட்டாருங்கிறத தான் நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அந்த வேலையை இப்பவுமே தொடங்கிட்டாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை அவர் ஏற்கனவே சொன்ன சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து அந்த வேலையை தொடங்குறார். அங்கிருந்து அவரை நிரூபித்து அவர் வெற்றி பெற்று அங்கிருந்து வந்து அதுக்கு பிறகு மற்ற இடங்கள்ல இதெல்லாம் பண்ணணுங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு, தெளிவா இருக்காரு. கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவாருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சின்ன வேண்டுகோள், இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் எல்லாரும் உட்கார்ந்துருப்பீங்க, ஏதாவது ஒரு வகையில் இது உதவும்னு நான் நம்புறேன். இந்த புக்கு மோடியின் தமிழகம் உண்மை பேசுகிறது புத்தகத்தினுடைய டைட்டில். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாரு அது அப்படிங்கிறத இதில் தொகுத்துருக்கோம். உங்களால் முடிஞ்சுன்னா நாலு பேருக்கும் அஞ்சு பேருக்கும் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா நீங்களாவது குறைஞ்சபட்சம் வாங்கி இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. இல்லை ரெண்டு கொஞ்சம் பிரிண்ட் எடுத்து கொடுக்க முடியும்னா எடுத்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது வந்து சிறப்பான ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படும்னு வச்சிருங்களா. இந்த புக்கை வாங்குறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு தான், நம்பர் கொடுங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா புக்கை அனுப்பி விட்ருவேன். புக்கினுடைய விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரிக்கு கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபா. கொரியர் இந்த ஜிபே ஃபோன்பேயில் நீங்கள் நான் பே பண்ணிக்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்டீங்கன்னா போதும். புக்கு உங்கள் வீட்டுக்கு தேடி வந்துடும். எத்தனை புக்குங்கிறத அதில் ம மறக்காமல் மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. நம்பர் வந்து nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்பி விடலாம் வாட்ஸ்அப்பில். ஜிபே ஃபோன்பேயும் இதே நம்பருக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடுதலாக ஒரு சின்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்லணும். இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம், தேர்தல் கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இந்த நேரத்தில் இது ரொம்ப முக்கியமான நேரம். இந்த காலகட்டம் வந்து மிக மிக முக்கியமான நேரம். இவ்வளவு நாளும் செய்த வேலையை விட இனிமே செய்ய வேண்டிய வேலை ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து மோடி என்ன செய்யணும், அண்ணாமலை என்ன செய்யணும், அவரு என்ன செய்யணும், இவரு என்ன செய்யணும்னா நம்ம யோசித்து நம்ம நேரத்தை நம்ம வீணடிக்க வேண்டாம். நாம என்ன செய்யணும்னா நாமளால என்ன பண்ண முடியும், நம்மால என்ன முடியும், என்னால் முடிஞ்சதை நான் செய்யணும், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யணும். உங்களால் முடிஞ்ச நாலு வீட்டுக்கு போய் நீங்கள் வந்து மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம், அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம், தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம், சைக்கிளுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம், மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம். இதை நம்ம செய்யலாம். இல்லை அப்படின்னா நாம இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நம்ம சொந்தக்காரங்க நண்பர்களுக்கெல்லாம் போன் அடிச்சு, ஐயா அந்த ஒரு வாட்டியமாவது நான் சொல்றதை கேளு, அதில் பாஜக பாஜக மற்றும் கூட்டணிக்கு நீ ஓட்டு போடுன்னு சொல்லி நம்ம வந்து தொலைபேசி மூலமாக நம்ம பண்ணலாம். இது போல பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேருக்கு நம்ம ஃபோனில் பேசி பேசணும் அப்படின்னு வச்சுருங்களா, இல்லை சம்மந்த ஒரு ஒரு லட்சம் பேர் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா போதும்.
போதும், கோடிக்கணக்கான பேர்கிட்ட பேச ரீச் பண்ணிடலாம். அதை அவங்க தான் செய்யணும், பாஜக காரங்களுடைய வேலை அப்படியெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்முடைய வேலை, திமுக காரங்களுடைய வேலைன்னு அவங்க நினைக்கலாம். ஏன் நினைக்கலாம்னா அது ஒரு குடும்ப கம்பெனி, அதனால அது அவங்க ப்ராஃபிட் அடிப்படையில் அது போகக்கூடிய கம்பெனி. அதனால அவங்க இது அப்படி தேசத்துக்கு நலனுக்காக. அப்போ தேசத்தினுடைய நலனில் வந்து நம்மளும் நம்முடைய பங்களிப்பை கண்டிப்பாக நம்ம செய்யணும். ஒரு வீடு எரியுது சார், அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து ஒரு அதாவது தீயணைப்பு அதிகாரியாக வராரு சார். அவர் வந்து நின்று எடுத்து அடைச்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் போய் நின்றுட்டு நீங்க ஏன் இந்த வழியில வந்தீங்க, இந்த வழியா வந்திருக்கலாம்ல அப்படிலாம் ஆலோசனை சொன்னா விளங்குமா? அது தீ எரிஞ்சிட்டு இருக்கு சார், அணைக்கணும். அவர் அணைக்கிறாரு, அவர் அணைக்கிறவருக்கு தெரியும் அது எப்படி அணைக்கணும், எவ என்ன செய்யணும்னு தெரியும். நாம என்ன பண்ணணும், நாம பக்கத்துல எங்க தண்ணி இருந்தா நாலு குடம் தண்ணி எடுத்துக்கொண்டு நம்ம பங்குக்கு நம்ம அதை ஊத்தி அணைக்கணும். அது வந்து தீயணைப்பு அவருக்குடைய வேலை. நான் கையை கட்டிட்டு பக்கத்துல தான் நிற்பேன், அவர் என்னை சேர்த்து காப்பாத்தி கொண்டு வெளியே விடுவார் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நாம அதுல பக்கத்து வீட்டுல இருக்கோம், மூணாவது வீட்டுல இருக்கோம்னா ஓடி வந்து நம்ம பங்குக்கு ஒரு அதுல கிடைக்கக்கூடிய ஒரு கம்பு எடுத்தாவது அந்த தீயை அடிக்கலாம். பச்சை ஓலையெல்லாம் எடுத்து அடிப்பாங்க, அடிக்கலாம், அடிச்சு அதை அணைக்கலாம். இல்லை தண்ணி இருக்குன்னா அதை எடுத்து அணைக்கலாம். அதுல பாதிக்கப்பட்டவங்களை யாராவது ரெண்டு பேரை வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அதுதான் ஆக்கப்பூர்வமான வேலையா இருக்கணும். நம்ம அவர்கிட்ட போய் நீ அந்த அங்க ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அங்க ஒரு பையன் சிக்கிட்டு இருக்கான், நீங்க அவனை போய் காப்பாத்தாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அண்ணாமலைக்கு அட்வைஸ் பண்ணா சரியா இருக்காது. நாம அவருக்கு அவர் நம்ம பங்குக்கு நம்மளும் உள்ள சேர்ந்து நாலு பேர் மூணு பேர், அவரும் ஒரு மனுஷன் நம்மளும் மனுஷன், அவ்வளவுதானே. இது அவருக்கு வேலை, அவர் தான் செய்யணும்னு நான் நினைக்க கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து தேரை இழுக்கணும். அப்பதான் தேர் வந்து நிலை நிறுத்த முடியும். தேர் ஊர்வலம் வரும், நிலை நிறுத்தப்படும். அந்த அடிப்படையில நாம வந்து அண்ணாமலை எல்லாம் பார்த்துக்குவாருன்னா பிறகு அது சரியா இருக்காது. அவரு வந்து அவரை அவருடைய இதை தாண்டி உழைக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. நிர்வாகிகளுக்கு என்னென்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அவங்கவுங்க அதை செய்வாங்க. அதை செய்ய முடிஞ்சுதா முடியலையா, அதை ஏன் பண்ணல, எங்க எங்க குறைபாடு இருக்கு, எங்க நிறைபாடு இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம், அவங்க பாடு அவங்க பார்த்துக்குவாங்க. அதை பத்தி நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம அதை பத்தி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பேசி நமக்குள்ளுடைய நேரத்தையும் அதில் வீணடிக்க வேண்டியதில்லை. நாம ஃபோன் எடுக்க வேண்டியது நம்ம சொந்தக்காரனுக்கு அடிப்போம், நண்பருக்கு அடிப்போம், திமுக காரனுக்கு அடிப்போம். எப்பா தம்பி நீ இவ்வளோ நாளாக ஓட்டு போட்டா இந்த தடவை நீ வந்து ஓட்டு போட்டீங்கன்னா அதை ஒரு குடிகாரனையும் வச்சுடுங்களா. தம்பி ஒருத்தன் குடிகாரனா இருக்கான், அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. இப்போ அவன்கிட்ட நம்ம ஓட்டு கேட்குறேன்னா நான் என்ன கேட்பேன்னு நினைக்கிறீங்க? எப்பா நீ வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டேன்னு வச்சுக்க, உன்னை உன்னுடைய குழந்தைகள் உன்ன மாதிரி குடிகாரன் ஆகிறது மட்டும் இல்லை, போதைப் பொருளுக்கும் அடிக்க அடி அதிகமாக அடிக்ட் ஆகி நாசமாகி போயிடும். அது உன் கண்ணு முன்னாலேயே உனக்குடைய நிம்மதி அது கெடுத்து உன்னுடைய அதாவது உன்னுடைய கடைசி காலம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு மன அழுத்தத்தோடையும் அந்த வேதனைப்பட்டு சாகிற மாதிரி ஆயிரும். இல்லைன்னா உன் கண் முன்னாலேயே உன்னுடைய குழந்தைக்கு நீனே கொல்லி வைக்கிற மாதிரி ஆயிரும். ஆனா அதுக்கு அதை விட்டுட்டு நீ பாஜக ஓட்டு போட்டேன்னு வச்சுக்க, என்ன மாதிரி குடிப்பழக்கம் இல்லாதவனா என்ன மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமை ஆகாதவனா நல்லவனா வாழ்வான் மக்கா தம்பி. அதனால நீ வந்து இந்த வாட்டி நீ திமுகவிலே இருந்துருப்பா, பிரச்சனை இல்லை. ஆனா ஓட்டை பாஜகவுக்கு போடு, உன்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்தை மனசுல வச்சாவது செய். இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கட்டாயம் நீங்க இதை யோசிங்க. ஒவ்வொருத்தரும் நம்மளால முடிஞ்சதை ஏதாவது ஒரு பங்களிப்பு, ரெண்டு நாலு வீட்டுக்கு நடக்க முடியும்னா நடந்து போங்க. ஒருவேளை நடக்க முடியலன்னா ஃபோனில் பேசுங்க. ஏதாவது ஒரு வழியில நீங்க வாக்கிங் போகும்போது நாலு பேர்கிட்ட பேச முடியும்னா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் மிச்சம் மீதி உள்ளவங்களும் கண்டிப்பா நம்ம இதை செய்வோம். கட்டாயம் நம்ம ஓட்டு போடுவோம், எல்லாத்தையும் ஓட்டு போட வைப்போம். ரொம்ப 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 முக்கியம். எல்லா வருஷம் ஃபுல்லா அரசியலை பேசி எல்லாம் பேசுவாங்க டீ கடையில, ஓட்டு மட்டும் போட மாட்டாங்க. <laughs> அப்படி சில குரூப் இருக்கும். நம்ம அந்த கேட்டகரி இருக்கக்கூடாது. நாம கட்டாயம் அவங்களையும் பிடிச்சி இழுத்துட்டு போய் ஆனால் ஒரு நாள் வேலை முழுக்க நம்மளே செய்தோம்னா தான் hindu தர்மத்தை காப்பாற்ற முடியும், நாட்டை காப்பாற்ற முடியும், நம்முடைய வருங்கால சந்ததியினரை காப்பாற்ற முடியும். பாதுகாப்பு முக்கியம், அதே மாதிரி சந்ததியினுடைய எதிர்காலமும் முக்கியம். எதிர் அதுக்குள்ளால அடங்கியிருக்கு. கட்டாயம் நாம இதை வந்து கவனத்துல கொண்டு கட்டாயம் நாம அவ்வளவு பேருமே தேர்தல் பணி ஆற்றணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.